நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் நீலகிரி தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை ஆதரித்து நடிகை நமீதா குன்னூர் விபி தெருவில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தில் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ராகம் டிவி.
மக்களே, ஒரு நாளுக்காக, ஒரு நாளுக்கு உங்களுக்கு கொடுத்த பியருக்காக, அந்த பிரியாணிக்காக அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க உங்க ஃபேமிலியோடு உங்க குழந்தையோடு ஃபியூச்சர், பிரைட் ஃபியூச்சர் தயவு செஞ்சு காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க.
இதெல்லாம் ஒரு திராவிட மாடல் ஆட்சியின் அவலங்கள். அது மாத்திரமல்ல, நமது மாஸ்டர் மாதன்ஜி
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.